ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. வினைகளை வேரறுக்கும் விநாயகன் பாதம் போற்றி. அழகுருவாய் வீற்றிருக்கும் அருமுகனின் பாதம் வணங்கி, ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, அருந்தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியனின் பாதம் வணங்கி, முப்பெருந்தேவிகளின் பாதம் வணங்கி, மும்மூர்த்திகளின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் இவ்வுலகில் அடங்கா கலிதனை அழிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆயுதத்தை ஏந்தி அகிலத்தில் ஆற்றலாய் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி அடங்கா கலிதனை அழிக்கும் அரும்பணிதனை தன் சிரமேல் மேற்கொண்டு வரும் சிவமகா வாலைச்சித்தரின் பாதம் வணங்கி, இவ்வுலகத்தை வளப்படுத்த, வளமைப்படுத்த, செழுமைப்படுத்த, செம்மைப்படுத்த வழங்கப்பட்ட கங்கை என்ற அருள் ஆற்றல், அவ்வாற்றலின் சீற்றத்தை தாங்க முடியாது உலகை வளப்படுத்த வழங்கப்பட்ட கங்கையே அதன் சீற்றத்தினால் உலகை அழிக்கும் நிலை ஏற்பட்ட தருவாயில் அதனை தனது சடைமுடியில் முடிந்து அவ்வாற்றலை கங்கையின் சீற்றத்தை குறைத்த சிவனவன் போல சிவனிடமே இருந்து வந்து இவ்வுலகில் இருக்கும் கலிதனை அழிக்க பிரபஞ்சத்தை சீர்படுத்த சிவனே கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம் நூலின் சீற்றத்தை தன் அகமதுக்குள் தனது தவ பலனினால் அதனுடைய சீற்றத்தை குறைத்து தன்னை நாடும் சீடர்களிடம் அவ்வாதிகைலாய சிவசூட்சம் நூல்தனை புகுத்தி இவ்வுலகில் இருக்கும் அடங்கா கலிதனை அழித்து அனைவரையும் பாதுகாக்கும் ஆசானாய் வீற்றிருக்கும் சிவமகா வாலைச்சித்தரின் பாதம் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.